உறவுகளே வணக்கம், ஜோன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இடம் என்னென்னு சொன்னால், இந்த முன்னுக்கு போட்டிருக்கு பாருங்க, வாழ்த்தண்டு போட்டிருக்கிறான். இந்த 6 கிலோமீட்டரில் இருக்கிற வாழ்த்தண்ட இடத்தை தாண்டி நாங்கள் தொடர்ந்து பயணத்தை இன்றைக்கு தொடருவோம். இன்றைக்கு சூப்பர் வெதர் இங்கே சுவிஸில். அதால் மோட்டர் சைக்கிளில் போய் கொஞ்சம் வீடியோக்கள் எடுப்போம்னு வலிக்கிட்டேன். இவ்வளோலாம் விண்டரில் சினோவில் மூழ்கி போயிருந்த தேசம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பராக வெயில் அடிக்க வலிக்கிட்டு இருக்கு. அதால் ஃபார்மர்ஸ் மேரம் தங்களை டிராக்டர்களை கொண்டு உழுவுறதுக்கு ரெடியாகிறாங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்ல வடிவான ஒரு இடம். இது கண்டோன் ஷ்வைட்ஸ்லேருந்து கண்டோன் செங்காலனை இணைக்கிற ஒரு இடமாக தான் இருக்குது. இது வரைக்கும் கட்டடங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. எனக்கு நல்ல வெயிலாக இருக்கிறபடியால் உழுது கொண்டிருக்கிறாங்க. நல்ல வடிவாக இருக்குது. பார்த்தீங்களா, இந்த மேட்டில் ஒரு டிராக்டர் ஒன்று வந்து இதில் கூட உழுது அதில் இருந்து வர பலனை எடுத்துக்கொள்வினோம். இந்த புல்லுகள் வந்து இவை வளர்க்குற ஆடு மாடுகளுக்கு தேவைப்படும். பாருங்க இவ்வளோ வடிவான ஒரு இடமா இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் ஒரு பிளானும் இன்றைக்கு போடாமல் தான் நான் வழிகிட்டேன். நான் தியபெர்க் எஷம்பாக் இந்த இடத்துக்கு பேர். அதால் போகிற இடத்துல வடிவான இடங்களை நான் எடுத்து காட்டுறேன். சுவிஸில் எங்கே போனாலும் வடிவான இடம்தான். நல்ல இப்போ ரோட் வியூஸ்கள் இருக்குது. இந்த இடத்தையும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இதால் எனக்கு மோட்டர் சைக்கிள் ஓடக்குள்ளே நல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நல்ல வெதர், குளிர் இல்லை, பெருசாக வெக்கையும் இல்லை. இன்றைக்கு போக்குவரத்தும் இதால் குறைவாக இருக்குது. ரெஸ்டாரண்ட் போட்டிருக்கிறான். லவ்ப்னு இந்த இடத்துக்கு பேர். 50 போட்டு காட்டியிருக்கு. 50லேயே போவோம். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. வீடுகள் வந்து மலைகள் இருக்கிற வீடுகள் தெரியாத கொஞ்சம் வித்தியாசமாக அமைச்சிருப்பாங்க. இங்கால ஒரு சின்ன கிராமம், இதுக்குள்ள கொஞ்சம் புது குடிமனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. புதுசாக க்ரீன் கலர்லையும் வீடுகள் கட்டியிருக்கிறாங்க. இங்கே இது புதுசாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. புதுசாக தான் கட்டியிருக்கிறாங்க கொஞ்ச நாளைக்கு முதல். பழைய வீடுகள் வந்து இந்த முன்னுக்கு இருக்கிற மாதிரி மரங்களில் அவங்களோட ஜன்னல்களை அமைச்சிருப்பாங்க. புது வீடுகளில் வித்தியாசமாக அமைச்சிருப்பாங்க. அது அப்படியே பார்த்த உடனே தெரியும் புதுசுக்கும் பழசுக்கும்.
இது ஒரு ஃபேக்ட்ரி உண்டு, குன்ஸ்டோஃப்னு சொன்னால் அந்த பிளாஸ்டிக்கில் செய்கிற ஒரு ஃபேக்ட்ரி உண்டு. பஸ் போகிற ரூட்டுகளும் பஸ் ஸ்டாண்டுகளும் இருக்குது. புது இடம் மண்டபடியால் நான் ஆழம் கண்மூடித்தனமாக முறுக்கி ஓடையில் கவனமாக ஓடணும். என்னடா எங்கேயும் இப்போ கேமராக்கள் வச்சுருக்கிறாங்க ஸ்பீட் லிமிட்டுக்கு. அடிக்கும் சம்மருக்கு தெரியாதா கூடுதலாக ஸ்பீடாக மோட்டர் சைக்கிள்காரன் ஓடுவாங்கன்ட்டு அந்தந்த இடங்களில் வச்சுருப்பாங்க. வாழ்த்துன்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் பாருங்கள். இதுதான் இந்த வாழ்த் கிராமம். நல்லா இருக்குது. இதில் ஒரு ஃபுட்பால் விளையாடுற ஒரு ப்ளே கிரவுண்ட் மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ வந்து நேரம் 3:16 காட்டுது. இங்கே நேற்று முண்டைக்கு நல்ல வெயில், நாளைக்கு வெயில் தான். ஆனால் கொஞ்சம் சில சில இடங்களில் மழைன்னு சொல்லி காட்டியிருந்தாங்க. இங்கே பாருங்க அவசரத்தை. இதில் மோட்டார் சைக்கிள் கடை ஒன்று இருக்குது பாருங்க. தூர்பந்தால் சூப்பர் வெதர் பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா, மலைகளில் மாடுகள் மேய விட்டுருக்குறாங்க. சம்மரில் அவங்கள அந்த ஸ்டாலுன்னு சொல்கிற இடத்துல இருந்து கொண்டு வந்து மலைகளில் கொண்டு வந்து விட்டுருவினோம். நாங்கள் விலத்தி விலத்தி எவ்வளோ எல்லாரும் ஒரு வித்தியாசமான இதுலேருந்து மேய்ஞ்சி சாப்பிட்டு கொண்டிருக்கணும். பார்க்க வித்தியாசமாக இருக்குது.
80 என்றபடியால் அப்படி ஓடலாம், பிரச்சனை இல்லை. ரியத்தன்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். எனக்கு தெரியும் இதிலேருந்து ஸ்டேக்குன்ட்டு சொன்ன ஒரு இடத்தால் போனால் நல்ல ஒரு பாதை ஒன்று இருக்குது மோட்டர் சைக்கிள்காரருக்கு. நான் இதால் வந்த ஒரு ஞாபகம் இருக்குது, ஸ்டேக்குன்ட்டு சொல்லி ஒரு பாதை. பாப்போம் அந்த இடத்துக்கு இதால் போகலாமோ சொல்லி. இங்கே பார்த்தீங்களா, அந்த பனியில் சறுக்கி விழுகிற விளையாடுற மாதிரி, பனி இல்லாமையும் சறுக்கி விளையாடுற மாதிரி செஞ்சு வச்சுக்கிறாங்க. நல்ல மாதிரி கிப்ஸ் வீல் ரோட்டில் இருந்து என்ஜாய் பண்ணினோம். வீடுகள் கன வீடுகள் புதுசாக கட்டியிருக்கு, சலார் ஓடுகளை எல்லாம் போட்டு வித்தியாசமாக இருக்குது. கிப்ஸ் வீல் ரயில்வே ஸ்டேஷன். இந்த மஞ்சள் கலர் பூக்கள் பூத்திருக்கு பாருங்க. இதுகளெல்லாம் வெட்டிடுவாங்க, வெட்டாமல் இருக்குது, ஆனால் இதெல்லாம் வெட்டி சுத்தம் செய்திருவாங்க. இப்போ பொதுவாக எல்லா இடம் பத்தையாக வளர்றதுகள்லான. தூர்பந்தால் 80 போட்டு காட்டியிருக்கிறான், 80 ஓடலாம். வளை கொண்டு வருது, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வடிவாக வளைச்செடுக்கலாம். நல்ல இதமான காற்று ஒன்று அடிக்குது. அதுவும் நல்லா நல்லா இருக்குது உடம்புல பட, சூப்பர் ஃபீலிங்காக இருக்குது. அந்த கீழே நிழலாகவும் மலைகளில் சூரிய வெளிச்சம் படக்குள்ளையும் பாருங்க ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது பார்வைக்கு. ஃபிஷ் அண்ட் தால், ஃபிஷ் அண்டா தெரியும் தானே உங்களுக்கு, மீன் என்று சொல்கிறது. ஃபிஷ் அண்ட் தால் இருக்கு இந்த இடம்.
சர்ச்சுகள் வந்து சுவிஸில் குறைவே இல்லை, ஒவ்வொரு கிராமத்துக்கும் இருக்கும். 3:15 இப்போ சர்ச் டைமில். கை காட்டுறான், நீங்கள் அதில் வளைய போகிறானோ வந்து இதுக்குள்ள இறங்கிறாதேப்பா. ஓகே, ஃபிஷன் தாளில் தான் நான் அந்த ஆசைப்படுற இடம் இருக்குமென்று எதிர்பார்க்குறேன். ஃபிஷன் தால் பான் ஆஃப் பண்ணி போட்டிருக்கிறான். ஸ்டேக் என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த ஸ்டேக் என்ற இடத்துல இருந்து தான் ஒரு பாதை ஒன்று போகுது. அந்த நல்ல பாதை ஒன்று இருக்குது, ஓடி ஓடி போகிறதுக்கு வளைஞ்சு வளைஞ்சு. வெயிலை டக்குன்னு காணையில், வெயில் அடிச்சு கொண்டு இருந்த வெயிலை காணையில். ஓகே, பிரச்சனை இல்லை. வீடியோ எப்படியும் கிளியராக வருமான்னு நான் பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன். அதில் பார்த்தீங்களா அவன் போகிற இடம் தான். இதுக்கால பத் வீல் இது போகிற இதுதான். இதனால் அந்த பாதை இருக்குது.
Thank you for watching my video.